வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. இப்போ தான் நம்ம ரீசெண்டாக வந்து ஆன்ம உலகின் விதிகள், the laws of spirit world அப்படின்ற நம்மளுடைய ஒரு இந்தியாவில் நடந்த ஒரு சம்பவம், அந்த அதை வந்து ரொம்ப உண்மையான அந்த சம்பவத்தை தானே கற்றல் அப்படிங்க தானே எழுதுதல் அப்படின்ற அந்த முறையின் மூலியமாக அவங்களுடைய பெற்றோர்கள் எழுதின அந்த ஒரு உண்மையான சம்பவத்தை அந்த புத்தகத்தின் வழியாக அதனுடைய கருவை நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்ததாக அது தொடர்பாக ஆன்மாக்களின் பயணம் அப்படின்ற, அதாவது journey of souls அப்படின்னு சொல்லக்கூடிய இது ஒரு ஃபாரின் ரைட்டர், அதாவது வெளிநாட்டு எழுத்தாளர் எழுதினது. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைக்கேல் நியூடன் அப்படின்னு சொல்லிட்டு பிஹெச்டி முடித்தவருங்க. ஸோ இவருடைய இவருடைய அணுகுமுறையினால் இவர் எப்படி அந்த ஆன்ம உலகினுடைய பயணத்தை பற்றி இவர் வந்து சொல்லியிருக்காரு, அப்படிப்பட்ட விஷயங்கள் குறித்த ஒரு பயணத்தை இன்றைய தொடங்க போகிறோம். ஸோ ரொம்ப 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 சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து நீங்கள் இந்த லாஸ் ஆஃப் ஸ்பிரிட் வேர்ல்டு கேட்ட நீங்கள், ஸோ அதுலேருந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம இன்னும் நமக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் இந்த புத்தகத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிலே வந்து கொடுத்துருக்காங்க உடல், மனம், ஆத்மா, மறுபிறவி அப்படின்னு. அதோட பேக் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இறந்த பின்ன என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்குதா? இந்த துறையில் அதுக்குன்னு தரமான ஒருத்தர் இந்த புத்தகம். ஸோ இதை எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் மைக்கேல் நியூடன். அவர் வந்து ஒரு புதுமையான நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி அந்த ஆழ்வுணர்வு நிலையில் வைக்கப்பட்ட இருபத்தொன்பது நபர்களுடைய நேரடியான விளக்கங்களை ஆன்மாக்களின் பயணம் அப்படின்ற இந்த புத்தகத்தின் வழியாக உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ஸோ இந்த டாக்டர் நியூடன் வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறகு ஆன்ம உலகில் வந்து வாழ்க்கை பற்றிய மறைந்து போன நினைவுகளை பற்றியும் அவர் வந்து ஆழ்ந்த அறிதுயில் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறப்ப அந்த வாழ்க்கைகளுக்கு இடையே நடைபெற்ற அவங்களுடைய உணர்ச்சிகரமாக அதை எப்படி விவரிக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை நீங்கள் இங்கே பார்க்கலாம். நாங்கள் அதாவது ஆன்மாக்களாக எங்கே செல்கிறோம், என்ன செய்கிறோம், நாங்கள் ஏன் குறிப்பிட்ட உடல்களில் மீண்டும் வருகிறோம் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் அவங்க அதில் வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்து இந்த புத்தகத்தில் உள்ள அசாதாரணமான கதைகள் மூலம் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள சிலவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. என்னென்னலாம் இந்த புத்தகத்தில் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறப்பது குறித்து எவ்வாறு உணர்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்கான பதில்கள் அந்த ஆன்மாக்கள் வழியாகவும், அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இறந்த உடனேயே நீங்கள் என்ன காண்கிறீர்கள் மற்றும் என்ன உணர்கிறீர்கள் அப்படிங்கிற தகவல்களும், பூமியில் எப்போது எங்கே ஆத்ம துணைகளை நீங்கள் கண்டு கொள்கிறீங்க அப்படிங்கிற தகவல்கள், வெவ்வேறு மட்டங்களில் உள்ள ஆன்மாக்கள் தொடக்க நிலை, இடைநிலை மற்றும் உயர்நிலையில் உள்ள ஆன்மாக்களுடைய இயல்புகள் பற்றியும், அமைதி குலைந்த ஆன்மாக்களுக்கு என்ன நிகழுது அப்படின்னும், வாழ்க்கையினுடைய நோக்கம், ஒரு படைப்பாளியின வெளிப்பாடு இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது குறித்தும் இதில் வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இந்த மைக்கேல் நியூடன் அப்படின்ற ஒரு பிஹெச்டி, இவர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கைகளுக்கு இடையே வாழ்க்கைக்கான நியூடன் ஆழ்துயில் மருத்துவ நிறுவனத்தினுடைய நிறுவனர் இவர். கலிஃபோர்னியாவில் நாற்பது வருடங்களுக்கு மேலாக இந்த அறிதுயில் நிலை மூலம் பின்னோக்கி செல்லக்கூடிய பயிற்சியில் ஒரு முன்னோடி. அவருடைய புத்தகங்கள் ஆன்மாக்களின் பயணம், ஆன்மாக்களின் விதி கிட்டத்தட்ட பத்து லட்சம் பிரதிகள் விற்பனையாகிருக்குதுங்க. இந்த புத்தகம் நீங்கள் எங்கே வேணால் வாங்கிக்கலாம், வாங்கி நீங்களும் படிச்சுக்கலாம். ஸோ இதை வந்து எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதனுடைய இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க ஒரு முன்னுரையாக, அதாவது இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பூமியில் நம்ம ஏன் இருக்கிறோம், மரணத்துக்கு பின்னர் எங்கே செல்கிறாங்க, நீ சென்ன சென்ற பிறகு அங்கே என்ன நிகழும், கடந்த கால வாழ்க்கையில பற்றி நிறைய பல புத்தகங்கள் வந்திருக்கு. ஆனால் இந்த அதிர்ச்சியூட்டும் ஆர்வத்தை தூண்டும் புத்தகம் வெளிவர்ற வரை நாம் வந்து மறு பிறப்பிற்காக காத்திருக்கையில் நம்ம ஆன்மாக்களின் தொடர்கின்ற வாழ்க்கை பற்றி மிக சிறிதளவு தான் அதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு அவங்களுடைய முந்தைய வாழ்க்கைகளின் நினைவுகளை சென்றடைகிறதுக்காக காலத்தில் வந்து பின்னோக்கி எடுத்து செல்ல துவங்கினப்போ தான் ஒரு அத்தாட்சி பெற்ற உளவசிய சிகிச்சை நிபுணரான இந்த டாக்டர் மைக்கேல் நியூடன் தற்செயலாக மிகப்பெரிய அளவில் ஒரு ஒன்றை கண்டுபிடிச்சார். அதாவது அறிதுயில் நிலையிலேயோ அல்லது மிக நுட்பமான விழிப்புணர்வு நிலையிலேயோ இருக்கிறப்ப வாடிக்கையாளருடைய மனக்கண் மூலமாக ஆன்ம உலகிற்குள்ளே பார்க்கவும் பூமியின் மீதான தங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கைக்கு இடையே தங்களுடைய ஆன்மா என்ன செஞ்சிட்ருக்குது அப்படிங்கிறதையும் அவங்களால சொல்ல முடிஞ்சது. அப்போ மரணத்தை பற்றிய உங்களது முன் கருத்துக்களை நீங்கள் படிக்கவிருக்கும் விஷயங்கள் ரொம்ப உலுக்கிடும் அப்படின்னு சொல்லலாம். பல ஆண்டுகளாக நூற்றுக்கணக்கான மக்களை ஆன்மா உலகிற்குள் ஆசிரியர் எடுத்து சென்றிருக்காரு. இங்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இருபத்தொம்போது நிகழ்வுகள் மிகவும் மதம் சார்ந்த ஆன்மீக ஈடுபாடற்ற மற்றும் இரண்டிற்கும் இடையிலான மக்களின் அறிக்கைகளை சூழ்ந்துள்ளது. அவர்கள் அனைவரும் ஆன்மா உலகை பற்றி கேள்விகளுக்கு பதிலளித்த விதத்தில் குறிப்பிடத்தக்க இசைவை அவங்க வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா பூமியில் முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை விவரிப்பதை காட்டிலும் ஆன்ம உலகத்தில் தங்களுடைய இடத்தை கண்டுபிடிக்கிற அல்லது குணப்படுத்தக்கூடிய நடைமுறை வந்து வாடிக்கையாளர்களுக்கு அதிக அர்த்தமுள்ளதாகவும் இருக்கிறத அந்த டாக்டர் நியூடன் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. உங்கள் வாழ்க்கை தோ தேர்விற்கு பின்னுள்ள நோக்கத்தையும் உங்கள் ஆன்மாவும் நீங்கள் நேசிக்கும் எவ்வாறு ஏன் சாஸ்வதமாக வாழ்கின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த ஆன்மாக்களின் பயணம் பல வருட ஆய்வுகளையும் உள்நோக்குவதையும் உடையதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வாசகர்கள் இதை வந்து ஆன்ம உலகம் அதன் சட்டங்கள் வழிமுறைகள் மீதான எந்த இலக்கியமும் உங்கள் ஆன்மீகம் நிறைந்த புத்தகத்திற்கு இது ஈடாகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுமாரி உங்களுடைய புத்தகம் உள் சுயத்தை உணர வைத்து வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தையும் அளித்திருக்குது, சுய கட்டுப்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு அது ஆன்மீகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒருத்தர். அதுமாரி ஆன்மாக்களுடைய பயணம் ஒரு தலை சிறந்த படைப்பு, இந்த விஷயத்தில் மற்ற புத்தகங்கள் மறக்கப்பட்ட பின்னரும் இது நீண்ட காலம் நினைவில் வைத்துக் கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நான் ஆன்மாக்களின் பயணம் வாங்கிய பின்னர் எங்கு சென்றாலும் அதை எடுத்து சென் எடுத்து சென்றேன். ஏன்னா என்னால் அதை கீழே வைக்க முடியவில்லை. மற்ற எந்த புத்தகத்தையும் விட உங்களுடைய புத்தகம் என் இதயத்தை தொட்டது அப்படின்னு ஒரு வாசகர் சொல்லியிருக்காருங்க. அதுமாரி மறுபிறப்புகளுக்கு இடையிலான காலகட்டத்தை விவரிக்கும் எனக்கு தெரிந்த கருத்தாழமிக்க சுவாரஸ்யமான புத்தகம் இந்த ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிறது. நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, வேறு எந்த புத்தகத்திலும் இத்தகைய விவரம் கிடையாது கிடையாது. உங்கள் வாடிக்கையாளரிடம் நுண்ணாய்வு நிறைந்த விதத்தில் நீங்கள் கேள்விகள் கேட்பதிலிருந்து அதன் திறன் வெளிப்படுகிறது அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
ஆன்மாக்களின் பயணம் ஒவ்வொரு நூலகத்திலும் இருக்க வேண்டிய சிறந்த புத்தகம். அது தொட்ட இதயங்களை பற்றிய கருத்து ஏதேனும் உங்களிடம் உள்ளதா என வியக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மொழி பெயர்ந்த பெயர்த்தாங்க இல்லையா இதை தமிழுக்கு. அப்போ அவங்க என்ன பாருங்கள், ஆன்மாக்களின் பய பயணம், அதாவது journey of the souls அப்படிங்கிற இந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்து தரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வந்தப்போ இந்த புத்தகத்தை நாங்கள் பார்த்து பிரித்தோம், படித்தோம், மலைத்து போனோம். பிறகு துணிவு வந்துச்சு எங்களுக்கு. இது ஆன்மீக சகோதரி ஒரு தொட்டை கொடுத்து தமிழாக்கம் செய்ய வேண்டி நாங்கள் கொடுத்தோம். கிட்டத்தட்ட அந்த மொழிபெயர்ப்பை பார்த்தப்ப அது மிகவும் கடினமாகவும் புரிந்து கொள்ள இயலாதவும் இருந்துச்சு. அப்போ சகோதரியும் அதே கருத்தை சொன்னதுனால நாங்கள் என்ன பண்ணோம்னா திரும்ப ஒரு முடிவுக்கு வந்தோம். இதை வந்து நம்ம கூட்டமாக கூட்டாக அமர்ந்து ஆங்கில மூலமான புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு வாக்கியமாக படித்து அதன் மொழிபெயர்ப்பு இப்படி தான் இருக்கணும்னு முடிவு செஞ்சு அதை மாற்றி அமைத்தோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரம் இதற்கு ஒவ்வொரு நாளும் மூன்று மணி நேரம் செலவு பண்ணோம். அது மாதிரி ஒவ்வொரு நாளும் இரவு இரண்டு மணி நேரம் தமிழாக்கத்தை மறுபடியும் படித்து மேலும் திருத்தங்கள் செய்து அதை மெருகேற்று அந்த அத்தியாயங்களெல்லாம் முடித்து முதல்லேருந்து மறுமுறை படிக்க துவங்கி இருவருமே ஆன்மீகத்தில் ஈடுபட்டு தியானம் செய்து கொண்டிருந் கொண்டிருப்பவங்களாக நாங்கள் இருந்ததுனால பல விஷயங்கள் எங்களுக்கு தெளிவாக விளங்க ஆரம்பிச்சது. எங்களுடைய குருநாதரின் சொற்பொழிவுகளை அடிக்கடி கேட்பதனாலையும் அவரது கருத்துக்களை இந்த புத்தகத்தில் உள்ள விஷயங்களோடு ஒப்பிட்டு பார்க்க முடிஞ்சது. தமிழாக்கம் இன்னும் மெருகேறியது. நாங்களும் பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடிந்தது. ஆனாலும் பால் மண்டலம், கதிரியக்க விஞ்ஞானம், ஆன்ம உலகத்தின் சிறந்த வர்ணனைகள் ஆகியவற்றின் கருத்து ஆங்கிலத்திலேயே புரிந்து கொள்ள சிறிது கடினமாகத்தான் இருந்தது. முக்கியமாக தமிழில் சரியான சுலபமான வார்த்தைகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. அகராதிகளும் ஓரளவு தான் உதவின. ஆனால் முயன்ற அளவுக்கு நாங்கள் எளிமைப்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வெற்றி எங்களுடைய குருநாதர் கிருபை என்றும் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இதை மொழிபெயர்ப்பு செய்த சகோதரி பரமசிவம் அவர்களுக்கும் கமலா பரமசிவம் அவர்களுக்கும் அதை டைப் செய்து கொடுத்த சகோதரி ஆனந்தி சுரேஷ் பாபு அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகம் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாங்கங்க. அதில் அதையும் நீங்கள் வாங்கி படிச்சுக்கலாம். அவங்களுக்கான இதுதான் இது கொடுத்துருக்காங்க. அனைத்து ஆன்மாக்களும் வசிக்கும் அது மறைந்திருக்கும் ராஜ்யத்தை பற்றியும் உனக்கு தெரிந்திருக்கும் பயணத்தின் மூடுபனி பாதையால் நிறைந்த தரிசன மேட்டு நிலமாகும். காலத்திற்கு அப்பாற்பட்ட இந்த பாதையில் சுயநினைவு மறைக்கப்பட்டு மெய்மறதி நிலையில் கண்ணிற்கு புலனாகும் வண்ணம் ஒரு வழி ஒரு ஒரு வழி காட்டும் ஒளி நடனமாடுகின்றது அப்படின்னு அந்த மைக்கேல் நியூட்டன் சொல்லியிருக்காரு. இது வந்து முன்னுரை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மரணத்தை பற்றி ஏதாவது பயமா? நீங்கள் இறந்ததுக்கு பின்னும் உங்களுக்கு என்ன நிகழுமோன்னு தேவைப்படுகிறீங்களா? வேறு எங்கேயாவது வந்து உங்களுடைய உடல் இறந்த பின் மீண்டும் அங்கேயே திரும்பி செல்லும் ஒரு ஆன்மா உங்களுக்குள் இருப்பது சாத்தியமா? அல்லது உங்கள் பயத்தின் காரணமாக நீங்கள் இவ்வாறு நினைக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இந்த பூமியில் உள்ள எல்லா பிராணிகளும் மனித இனம் மட்டும்தான் இயல்பான வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு மரண பயத்தை அடக்க வேண்டும் அப்படின்றது புரியாத புதிராக இருக்குது.
ஆனாலும் நமது இயல்பான அக உணர்வு நம்முடைய வாழ்வின் இறுதியான ஆபத்தை ஒருபோதும் மறக்க வைக்கிறதில்லை. நாம் முதுமை அடைய அடைய மரணத்தின் நிழல் நமது விழிப்புணர்வில் எழுகிறது. மதம் சார்ந்த மக்கள் கூட மரணம் உயிருள்ள உடலுக்கு முடிவு என பயப்படுகிறார்கள். மரணத்தை குறித்த நமது பேரச்சம் எதையும் இல்லாமல் செஞ்சிடும். மரணத்தின் தன்மையை பற்றிய எண்ணங்களை நம்முள் எழுப்புகிறது. அது நமது குடும்பத்தினரோடும் நண்பர்களோடும் உள்ள தொடர்பை முடித்துவிடும். மரணம் மனித வாழ்க்கையை சார்ந்த நாம் நம் எல்லா இலக்குகளையும் பயண பயனற்றதாக மாற்றிடும் அப்படின்னும், முடிவுக்கு அதுதான் இலக்குகளுக்கும் முடிவாக இருக்கும் அப்படின்னு முடிவு அப்படின்னு சொல்லி மரணமாக இருந்தால் உண்மையிலேயே வாழ்க்கை அர்த்தமற்றதாகிவிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இருந்தாலும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சக்தி மனிதர்களை ஒரு வருங்காலத்தை உணர வைக்கிறது. மேலும் ஒரு உயர்ந்த சக்தியோட ஒரு அழிவற்ற ஆன்மாவுடன் நம் தொடர்பை உணர வைக்கிறது. உண்மையாக நம்முள் ஒரு ஆன்மா இருந்தால் அது மரணத்திற்கு பின் எங்கே போகுது? நமது பௌதீக பிரபஞ்சத்திற்கு அப்பால் உண்மையாகவே அறிவுள்ள ஆவிகள் நிறைந்த சொர்க்கம் இருக்குதா? அது எப்படி இருக்கும்? நாம் அங்கு சென்ற பின் என்ன செய்வோம்? இந்த விண்ணுலக காப்பாளராக ஒரு கடவுள் இருக்கிறாரா? இந்த கேள்விகளுக்கு நம்முடைய மனித இனத்தைப் போலவே மிக பழமையான பெரும்பாலானவர்களுக்கு இன்னும் ஒரு புதிர் தான். அப்போ மரணத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கை பற்றி ஒரு புதிருக்கான உண்மையான விடைகள் பெரும்பாலான மக்களுக்கு ஒரு ஆன்மீக கதவிற்கு பின்னால் மறைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆன்மீக அடையாளத்தை பற்றிய மறதி நம் உடல் அமைப்பிற்குள்ளேயே இணைக்கப்பட்டிருக்கு. அது நம் உணர்வு நிலை மட்டத்தில் நம்முடைய ஆன்மாவும் மூளையும் இணைய உதவுகிறது. கடந்த சில வருடங்களில் தற்காலிகமாக இறந்த மனிதர்களை பற்றியும் அவர்கள் மீண்டும் வாழ்விற்கு திரும்பியது பற்றியும் ஒரு நீண்ட சுரங்கப்பாதையை அவர்கள் பார்த்ததையும் ஒளிமிக்க விளக்குகளை கண்டதையும் நட்பான ஆவிகளை கூட குறுகிய காலத்திற்கு சந்தித்தது குறித்தும் பொதுமக்கள் கேள்விப்பட்டிருக்காங்க. ஆனால் மறுபிறவியை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்து புத்தகங்களும் விவரிக்கும் இத்தகைய நிகழ்ச்சிகள் எதிலும் மரணத்திற்கு பின்னுள்ள வாழ்க்கை குறித்து தெரிந்து கொள்வது பற்றி ரொம்ப சிறிதாகவே விவரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புத்தகம் ஆவியுலகை பற்றி ஒரு அந்தரங்கமான செய்தி குறிப்பு. இந்த பூமியில் நம் வாழ்வு முடிந்த பின்னர் நடக்கும் நிகழ்வுகளை தெளிவாக விவரிக்கக்கூடிய இது உண்மையான நிகழ்ச்சி கூற்றுகளை தொகுத்து ஒரு கோர்வையாக வழங்குது. ஆன்மீக சுரங்கப்பாதைக்கு அப்பால் ஆன்ம உலகத்தில் பிரவேசித்து இறுதியாக ஆன்மாக்கள் இவ்வுலகில் மற்றொரு வாழ்க்கைக்கு திரும்பும் வரையிலான நிகழ்வுகளை கற்றுக்கொள்ள ஆன்ம உலகத்திற்கே நீங்கள் அழைத்துச் செல்லப்படுவீர்கள். நான் இந்த இயல்பாகவே இந்த ஒரு நாத்திகன் இந்த புத்தகத்தை <clears throat> சொல்கிறப்ப, ஆனால் இந்த புத்தகத்தினுடைய பொருளடக்கத்திலிருந்து அப்படி தோன்றாமல் இருக்கலாம். நான் ஒரு மனநோய் மருத்துவர் மற்றும் ஆலோசகரும் கூட. மன தூண்டுதல் மூலம் மனநோய் நீக்குபவராக மனக்கோளாறுகளை சரி செய்து ஒருவரது நடவடிக்கைகளை மாற்றி அமைப்பதில் நான் சிறப்பாய்வு செஞ்சிருக்கிறேன். எனது பெரும் பகுதியான பணி என் வாடிக்கையாளரின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் இணைத்து அவர்களது ஆரோக்கியமான நடவடிக்கைகளை ஊக்குவிப்பது தான் என்னுடைய நோக்கமாக இருந்துச்சு. குறுகிய காலத்திலே அவர்களது புலனுணர்வில் மாற்றி அமைப்பதில் அடங்கியுள்ளது. நாங்கள் ஒன்றாக இணைந்து அவர்களது நம்பிக்கைகள், அர்த்தம், செயல் விளைவுகள் இதெல்லாம் வெளியில் கொண்டு வருவோம். நான் சம்பிரதாயமாக சிகிச்சை முறையை பின்பற்றினதுனால என் தொழிலின் ஆரம்ப காலத்தில் மக்கள் கடந்த கால வாழ்க்கைகள் பற்றிய கோரிக்கைகளை எதிர்த்தேன். தொல்லை தரும் நினைவுகள் குறித்து குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட மன அதிர்ச்சிகள் மூல காரணம் உறுதி செய்ய நான் அறிதுயில் மயக்க நிலை, அதாவது அறிதுயில்னா மயக்க நிலையில் ஆழ்ந்த தூக்கம், அதில் வந்து ஹிப்னாடிசம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் பின்னோக்கி சொல்லுதல், ரெக்ரியேஷன் அதாவது உத்திகளை உபயோகித்தல், இதில் எல்லாம் வாழ்க்கையை தொடும் எந்த முயற்சியும் நன்னடத்தை நெறிக்கும் மருத்துவ தொழில் நெறிக்கும் புறம்பானது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஒரு இளம் வயது மனிதனின் வலியை கட்டுப்படுத்த அவன் மீது பணியாற்றும் வரை மறுபிறப்பின் மீது இயல் கடந்த ஆராய்ச்சியின் மீதும் எனக்கு இருந்த கவர்ச்சி அறிவாற்றலின் மீதான ஆர்வமாக மட்டுமே இருந்தது. மெட்டாஃபிசிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த நோயாளி வாழ்நாள் முழுதும் வலதுபுறத்தில் நாள்பட்ட வேதனையை அனுபவிக்கிறதாக அவர் முறையிட்டார். ஒரு நோயாளியுடைய வேதனையை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படக்கூடிய அறிதுயில் நிலை சிகிச்சை முறையில் நோயை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு உபாயம் அந்நோயாளியின் வேதனையை தீவிரப்படுத்துவதாகும். அதன் மூலம் அவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வலியை குறைக்க கற்றுக்கொள்ள முடியும். மேலும் அதை மேலும் கட்டுப்பாட்டுக்குள்ளே அடைய முடிக்கவும் முடியும். வலியை தீவிரப்படுத்தவும் ஒரு அமர்வு நேரத்தில் அவரது மனவேதனையை தீவிரப்படுத்த முடிஞ்சப்ப அவ்வலியை மீண்டும் கொண்டு வர இந்த மனிதன் கத்தியால் குத்தப்பட்டதாக கற்பனை செய்தார். இக்கருத்திற்கான ஆதி காலத்தை தேடுறப்ப அவருடைய முந்தைய வாழ்க்கையில் அவர் முதலில் முதல் உலகப் போரில் பங்கேற்று பிரான்சில் துப்பாக்கி ஈட்டி முனையில் கொலை செய்யப்பட்ட போர் வீரர் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சேன். அதன் பிறகு வலியை ஒட்டுமொத்தமாக எங்களால் நீக்க முடிஞ்சது. என் வாடிக்கையாளரின் ஊக்குதலுடன் நான் அவர்களில் சிலரை இப்பூமியில் அவர்களுடைய கடைசி பிறப்பிற்கு முந்தைய காலத்திற்கு கொண்டு செல்ல சோதனையை துவங்கினேன். துவக்கத்தில் ஒரு வாடிக்கையாளரின் இன்றைய தேவைகள், நம்பிக்கைகள், அச்சங்களில் ஒருமைப்பாடு, அதை பற்றிய கலவை அவரது ஞாபக சக்தியை கற்பனையால் நிரப்பும் அப்படின்னு நான் நினச்சேன். இருந்தாலும் உள்ளார்ந்த நினைவுகள் மிகவும் மெய்யான மற்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய கடந்த கால அனுபவங்களின் தொகுதியை கொடுக்குது. அவற்றை ஆதாரமில்லை என தள்ளிவிட முடியாது அப்படிங்கிறதையும் நான் உணர்ந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நீண்ட காலத்துக்கு பிறகு இது ஆகலை. நம்மளுடைய உடல்களுக்கும் நம்முடைய முந்தைய வாழ்க்கைகளுக்கும் இன்றைக்கி நம்ம யாராக இருக்கிறோம் அப்படிங்கிற தொடர்பு சிகிச்சை முறைக்கும் எவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். அதன் பின்னர் நான் தற்செயலாக மிகப்பெரிய அளவில் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். அதாவது அறிதுயில் நிலை வழியாக ஒரு மனிதன் மனக்கண் மூலம் ஆன்மாக்களின் உலகத்தை கண்டு இந்த பூமியில் வாழ்க்கைகளுக்கு இடையில் உள்ள வாழ்க்கையை பற்றி விவரிக்க முடியும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. அப்போ ஆன்மாக்களின் உலகத்திற்கான கதவு திறக்கப்பட்ட நிகழ்ச்சி ஒரு நடுத்தர வயதுள்ள பெண்மணி மூலம் எனக்கு கிடைச்சிது. அறிதுயில் நிலை நிகழ்ச்சி சிகிச்சை வந்து ஏற்கிறதுல அவள் மிக சிறந்தவள். தங்களது மிக அண்மையிலான கடந்த காலத்தை பற்றிய நிகழ்வுகளை ஒருவர் மீண்டும் என் நினைவில் கொண்டு வந்து முடித்தவுடன் அக்கட்டத்தில் அவள் தன் தனிமையை பற்றியும் தான் ஒதுங்கி வைக்கப்படுவதற்கான உணர்வுகள் பற்றியும் பேசிக் கொண்டிருந்தாள். அப்போ வழக்கத்திற்கு மாறாக இந்த பெண்மணி மாற்றியமைக்கப்பட்ட உணர்வு நிலையின் மிக உயர்ந்த நிலைக்கு தானாகவே சென்றுவிட்டார். இதற்கான காரணம் என்னால் இடப்பட்ட ஒரு சிறு கட்டளை என்பதை அவர் உணரவில்லை. தன் தோழமையின் இழப்பிற்கான மூல காரணத்திற்கு செல்லும்படி நான் அவளிடம் கூறினேன். அதே நேரம் சிறிது கவனக்குறைவினால் நான் அவளது அகநிலையை நினைவிற்கு கொண்டு வர தூண்டும் ஒரு முக்கியமான வார்த்தையை உபயோகித்தேன். அவள் இழந்ததாக சொல்லும் ஒரு தனிப்பட்ட நண் நண்பர் கூட்டம் இருந்ததா என்று அவளிடம் கேட்டேன். என் வாடிக்கையாளர் திடீரென்று அழத் துவங்கினாள். என்ன தவறு நடந்தது என்று கூறுமாறு அவளை கேட்டபோது அவள், என் குழுவிலிருந்து சில நண்பர்களை நான் இழந்ததாக உணர்கிறேன், அதனால்தான் இவ்வுலகில் நான் தனித்து நிற்கின்றேன் என்று கூறினாள். நான் குழப்பமடைந்தேன். இந்த நண்பர்களின் குழு எங்கே இருக்கிறது என்று நான் மேலும் அவளை கேட்டேன். அவள், இங்கே எனது நிரந்தர வீட்டில் இருக்கிறார்கள், நான் தற்சமயம் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றாள். இந்த வாடிக்கையாளருடன் அமர்வு நேரத்தை முடித்துக்கொண்டு அவளது ஒளிநாடா பதிவுகளை மறு ஆய்வு சிறு மறு சீராய்வு செய்தவுடன் ஆன்மாவின் உலகத்தை கண்டுபிடிக்க கடந்த கால வாழ்க்கையை குறித்து பின்னோக்கி செல்ல வேண்டும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ கடந்த கால வாழ்க்கையை பற்றி ஏராளமான புத்தகங்கள் இருக்குது. ஆனால் ஒரு புத்தகத்திலும் ஆன்மாக்களாக உள்ள நமது வாழ்க்கையை பற்றியோ அல்லது ஆன் மக்களின் ஆன்மா சார்ந்த நினைவுகள் சரியாக எவ்வாறு அடைவது அப்படிங்கிறது குறித்தோ கண்டுபிடிக்க முடியல. அதனால் நானே ஆராய்ச்சி செய்ய முடிவெடுத்தேன். நீண்ட பயிற்சியின் மூலம் என் வாடிக்கையாளர் மூலமாக ஆன்ம உலகத்தில் நுழைய அதிக திறன் அடைந்தேன். இவ்வுல இவ்வுலகில் இவ்வுலகில் அவர்களது முந்தைய அவர்களுடைய முந்தைய வாழ்க்கையை நினைவிற்கு கொண்டு வருவதை காட்டிலும் ஆன்ம உலகத்தில் அவர்களுடைய இடத்தை கண்டுபிடித்தலே அதிக அர்த்தமுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். அப்போ அறிதுயில் நிலை மூலம் ஆன்மாவை எப்படி அடைய முடியும்? மனதை ஒரு பொது மையமுடைய மூன்று வட்டங்களாக கற்பனை செய்யுங்கள். அதாவது ஒவ்வொரு வட்டமும் மற்றொன்றை விட சிறியதாகவும் ஒன்றினுள் ஒன்றாகவும் இணைக்கப்பட மன உணர்வு நிலை அடுக்குகளால் மட்டுமே பிரிக்கப்பட்டதாகவும் நீங்கள் நினச்சிக்கோங்க. பொது மையமுள்ள முதலாவது வெளி அடுக்கு பகுத்தறிகின்ற பகுத்தாராய்வதற்கு ஆதாரமாக விழிப்புணர்வு உடைய மனதை குறிப்பிடுது, அதாவது concious mind. இரண்டாவது அடுக்கு உள்ளத்தின் ஆழ்நிலை உள்ளுணர்வு சப்கான்சியஸ் மைண்டை குறிக்குது. துவக்கத்தில் நாம் அங்கு அறிதுயில் நிலையில் சென்று இயல் வாழ்க்கை மற்றும் முந்தைய வாழ்க்கையில் நடந்த அனைத்து சம்பவங்களையும் அங்கே வந்து சேகரித்து வச்சுருப்போம் அப்படின்னு நம்ம அந்த எல்லையை தட்டுறோம். அப்போ மூணாவது அடுக்கு உள்ள அடி ஆழத்தில் இதை நாம் உயரிய உள்ளுணர்வுடைய மனம், சூப்பர் கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மட்டம் ஆன்மாவின் மிக உயர்ந்த மையத்தை வெளிப்படுத்துது. அங்கே நாம் ஒரு உயரிய சக்தியின் ஒரு வெளிப்பாடாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உயரிய உள்ளுணர்வுகளுடைய நமது மனது நமது உண்மையான தனித்துவத்திற்கு இடமளிக்குது. நம்முடைய முந்தைய மனித உடல்களில் மேற்கொள்ளப்பட்ட ஏராளமான அகங்கார எண்ணங்களின் நினைவுகளை கொண்ட ஆழ்நிலை உள்ளுணர்வு தளம் அதற்கு உறுதுணையாக இருக்குது. உயரிய உள்ளுணர்வுடைய மனம் ஒரு தளமாகவே இருக்காது, அது ஆன்மாவே தான். உயரிய உணர்வுடைய மனம் விவேகம் மற்றும் உணர்வு திறனின் நமது மிக உயர்ந்த மையத்தை சுட்டி காட்டுது. அப்போ மரணத்துக்கு பிறகான வாழ்க்கையை பற்றிய எனது அனைத்து தகவல்களும் அறிவாற்றலின் இந்த ஆதாரத்திலிருந்து வருகின்றது. அப்போ உண்மையை வெளிக்கொணர பயன்படுத்தும் அறிதுயில் நிலை எந்த அளவிற்கு ஆதாரபூர்வமானது? அப்போ அறிதுயில் நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் கனவு காண்பதில்லை, மனப்பிரமை பிடித்தவர்கள் அல்ல. காலக்கிரமமாக வரிசைப்படி கனவு காண்பதில்லை, மெய்மறந்த நிலையில் மனப்பிரமை அடைவதில்லை. மெய்மறதி நிலையில் மக்கள் வைக்கப்பட்ட போது அவர்களது கருத்தலைகள், அதாவது பிரெயின் வேவ்ஸ் வந்து பீட்டா விழிப்பு நிலையிலிருந்து மந்தமடைந்து தியான நிலையில் உள்ள ஆல்பா நிலையை தாண்டி தீட்டா நிலை வரிசைக்குள் பல கட்டங்களுக்குள் மாற்றியமைக்கப்படுது. அப்போ அதான் அறிதுலைன்னு சொல்கிறோம். நாம் தூங்குறப்ப நாம் இறுதியாக டெல்டா அப்படிங்கிற நிலைக்கு போகிறோம். அங்கு மூளையிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் ஆழ்நிலை உள்ளுணர்வில் விட்டு செல்லுது. அவை நமது கனவுகள் மூலமாக வெளியிடுது. அப்போ தீட்டாவில் உள்ள சுயநினைவுடைய மனம் உணர்வற்றதாக இல்லை. எனவே நமது நினைவு பாதைகள் திறந்திருக்கும் போதே நாம் தகவல்களை பெறவும் அனுப்பவும் முடியுது. அப்போ அறிதுயில் நிலையில் போனதுக்கு பிறகு மக்கள் அது போன்ற அந்த உணர்வு நிலையில், அதாவது நம்முடைய உணர்வு நிலையில் இருக்கக்கூடிய தவறாகவும் புரிந்து கொள்ளலாம். அறிதுயில் நிலையில் உண்மையின் நம்பிக்கை இல்லாத எது ஒன்றை பற்றி அவங்க வந்து தொடர்புபடுத்த முடியலை. அப்போது அறிதுயில் நிலையை குறை காண்பவர்கள் சிலர் வந்து மெய்மறந்த நிலையிலுள்ள ஒரு நபர் எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ள அறிதுயில் நிலையில் நிபுணரால் கூறப்பட்டபடி தன்னுடைய நினைவுகளை புனைந்து காட்டுவார் அப்படின்னு பதில்களை ஒரு பக்கமாக திருப்புவார் அப்படின்னு நம்புகிறாங்க. நான் இந்த பொது கருத்தை ஆதாரமற்ற ஒன்றாக கண்டுணர்றேன். ஏன் அப்படின்னா என்னுடைய தொழிலில் ஒரு ஒருவர் விஷயத்திலும் அவர்கள் கூறும் தகவல்களை நான் முதன் முறையாக கேட்டது போல் காண்பித்துக் கொள்கிறேன். ஒரு நபர் எப்படியாவது அறிதுயில் நிலையை செயல்முறையை வென்று ஆன்ம உலகத்தை பற்றி வேண்டுமென்றே ஒரு கற்பனையை உருவாக்கினால் அல்லது தன் பிற்கால வாழ்க்கை பற்றி முன்னர் நிர்ணயிக்கப்பட்ட கருத்துக்களுடன் தானாகவே இணைச்சிருந்தாலும் இந்த பதில்கள் விரைவிலேயே என் மற்ற நிகழ்வுகளின் அறிக்கைகளுக்கு முரணாகிடும். அப்போ கவனமான குறுக்கு விசாரணை செய்கிறதன் மூலமாக மதிப்பை நான் என் தொழிலின் ஆரம்ப காலத்திலே கற்றுக்கொண்டேன். அப்போ மேலுமே எவருமே என்னை மகிழ்விக்க தங்கள் ஆன்மீக அனுபவங்களை பொய்யாக உருவாக்கியதாக நான் கண்டுபிடிக்கவில்லை. உண்மையில் அறிதுயில் நிலையில் உள்ள நபர்கள் நான் அவர்களது கூற்றுகளை தவறாக பொருள் கொண்டால் அவற்றை திருத்த எப்போயுமே நான் தயங்குறதில்லை. என் வாடிக்கையாளரின் பட்டியலில் வளர வளர பிழைகளை திருத்திக் கொள்ளுதல் மூலமாக ஆன்ம உலகை பற்றிய கேள்விகளை முறையாக வரிசை முறையில் நான் கேட்க கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயரிய உணர்வு நிலையில் உள்ள நபர்கள் தனிப்பட்ட முறையில் ஆன்ம உலகில் உள்ள ஆன்ம வாழ்க்கையின் முழு திட்டத்தை பற்றி தானே முன்வந்து எந்த எதுவும் அளிக்க விருப்பப்படவில்லை அப்படின்னும் குறிப்பிட்ட கதவுகளுக்கு சரியான திறவுகோல் ஒருவரிடம் இருக்கணும் அப்படின்னும் நான் நினச்சேன். ஸோ இப்படியே அதாவது ரொம்ப அருமையாக இந்த புத்தகம் வந்து ரொம்ப நமக்கு நிறைய தீர்வுகளை கொடுக்கும், நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்க முடியும், நம்முடைய ஆன்ம ஆன்மாவை பற்றி நல்லா புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு எனக்கு தோணுது. இது வந்து முன்னுரை தான். ஸோ இந்த முன்னுரையை நம்ம சரியாக தெரிஞ்சுக்கிட்டு போனால் தான் நமக்கு அது கண்டிப்பாக நான் நிறைய விஷயங்கள் புரியும் அப்படின்றதுக்காக தான் இந்த இடத்துல நான் இந்த தகவலை வெளிப்படுத்துகிறோம். இதுவே இருபது நிமிஷம் ஆயிட்டு நான் அந்த அளவுக்கு பிளான் பண்ணல. ஸோ இது குறித்த தகவல்கள், தொடர்ச்சியான தகவல்களை நாளைக்கு பதிவில் உங்களுக்கு தர்றேன். அதுவரை தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.